தெரியா இருக்கட்டும், துப்பாக்கியா இருக்கட்டும், பல படங்கள் வந்து சட்டத்தை மீறி வந்து இவர் குற்றவாளிகள் நினைக்கிறவங்களை வந்து கொலை செய்வது அப்படிங்கறத வந்து ஆதரிச்சு படத்தை நினைச்சுன்னா, இப்ப விஜயை பத்தி சொல்றப்ப அவங்க கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, 200 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வர்றாரு, ஒரு ஆண்டுக்கு 1000 கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுட்டு வர்றாரு, மக்களுக்காக வர்றாருன்னா 200 கோடி ரூபாய் சம்பளம் வந்து விஜய்க்கு வருதுன்னா கோடிக்கணக்கான மக்கள் அவரை பாக்குறதுனாலதான் வருது. அப்ப கோடிக்கணக்கான மக்களும் அவருடைய படம் போய் சென்றடைகிறதுனா அங்க நீங்க வந்து இந்த கஸ்டோடியல் டெத்துக்கு எதிராக, போலீசுடைய வன்முறைக்கு எதிராக நீங்க என்ன அந்த படத்தின் மூலம் வந்து மக்களிடம் கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க? விஜய் நடித்த படத்துல, லியோ படத்துல டான்சருக்கு சம்பளம் தரல, அது பெரிய பிரச்சனையா மாறுது. அவருடைய படத்துல அவருடைய டான்சருக்கு சம்பளம் தரல அப்படிங்கிற பிரச்சனை கூட தலையிடாத ஒரு விஜய் அரசியல் ரீதியா மட்டும் வந்து இந்த பிரச்சனை எல்லாம் தீர்த்துருவாரு அப்படிங்கிறதுனா அவர் என்ன தேவதோ நான் டக்குன்னு வந்து எல்லாவற்றையுமே முடிப்பதற்கு. நீங்க இப்ப விஜய்ங்கிறவர் ஒருத்தர் சினிமா இது அரசியலுக்கு வர்றாருன்னா அவர் இது வரைக்கும் ஏதாவது உப்பு சத்தியாகிரக போராட்டத்துல ஈடுபட்டு தான் அவர் அரசியலுக்கு வர்றாரா?
சார் வணக்கம்.
வணக்கம்.
நேற்று விஜய் நடத்தின ஆர்ப்பாட்டம், ஒரு நீங்கள் அரசியல் ரீதியாக நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்கீங்க அவரை இதுக்கு முன்னாடி. அந்த ஆர்ப்பாட்டத்தில் சில குறைகளும் இருப்பதாகவும் சோசியல் மீடியாலையும் சரி எல்லாருமே சொல்கிறாங்க. உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் எந்த இடங்கள்ல இன்னும் அவர் கூடுதலான கவனம் செலுத்தியிருக்கணும், ஒரு அரசியல்வாதியாக முழுமையாக மாறிவிட்டதாக பார்க்குறீங்க?
இன்னுமே ஒரு முழுமையான ஒரு அரசியல்வாதியா மாறல அப்படின்னு தான் பாக்குறேன். ஏன்னா கிட்டத்தட்ட அவருடைய கட்சி ஆரம்பித்து 1.5 வருஷம் ஆயிருச்சு. இந்த 1.5 வருஷத்துல ஒரு 10 முறை இவர் வீட்டை விட்டு வெளியில வந்து நிகழ்ச்சிகளில் கலந்துருக்காரு. முதன்முறையாக ஒரு பொதுவான ஒரு இடத்துல நடக்கக்கூடிய ஒரு போராட்டத்துக்கு அவர் வந்திருக்கார். இதுக்கு முன்னால பரந்தூர் விமான நிலையம் தொடர்பான போராட்டத்துக்கு அவர் வந்திருந்தாலுமே கூட அதுவுமே கிட்டத்தட்ட ஒன் மேன் ஷோ தான். அவர் வந்தாரு, வேன்ல வந்து இறங்கி அதுக்கப்புறம் பேசிட்டு திருப்பி கிளம்பி போயிட்டாரு. அது ஒரு பிரச்சார வேன் மாதிரியான ஒரு இதுல இருந்தது. இப்பதான் முத முதல்ல வர்றாரு. அதுவுமே வந்து தொடர்ச்சியா அவரை பத்தி வரக்கூடிய விமர்சனங்கள்லாம் வெளியில இருந்து இல்ல, அவர் கட்சிக்குள்ள இருந்தே வரக்கூடிய விமர்சனங்கள். விஜய் யாரையுமே சந்திப்பதில்லை. இப்ப இதுக்கு முன்னாடி இருந்த ஐயநாதன் அவர் ஆலோசகராக இருந்தவர், அவருமே வெளியில வந்து பேட்டிகள் கொடுக்குறப்ப விஜய் வந்து ஒரே ஒரு முறை தான் நான் வந்து இவ்வளவு தூரம் முயற்சி பண்ணி ஒரு முறை தான் சந்திக்க முடிஞ்சது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. இப்ப தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளராக இருந்த ஜெகதீஸ்வரன் அவர் தொடர்ச்சியா பேட்டிகள் கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. ஒரு முறை கூட என்னால சந்திக்க முடியல, சந்திப்பதற்கு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, அவருமே யாரையும் சந்திப்பதற்கு ஆர்வமா இல்லை அப்படிங்கிறப்ப அது தொடர்ச்சியா விமர்சனங்களுக்கு வருதுங்கிறப்ப இதுக்கு அவர் வர வேண்டிய ஒரு சூழல். ஏன்னா அவங்க கடைசி நேரத்துலதான் விஜய் வர்றாருங்கிற மாதிரி அவங்க அறிவிச்சிருந்தாங்க. முன்னாடியே வந்து பெரிய அளவில் அவங்க அறிவிக்கல. அப்படி முதன்முறையாக ஒரு பொதுக்களத்துக்கு வந்து ஒரு போராட்டத்துல பங்கெடுப்பது அப்படின்னா அது இன்னுமே ஒரு வீரியமாக நடத்தியிருக்கலாம். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு 15ல இருந்து ஒரு 20 நிமிஷத்துல ஒரு குறும்படம் போடுற மாதிரி அது முடிஞ்சிருச்சு. அவர் அதில் ஒரு 3 நிமிஷம் அவர் பேசியிருக்காரு அப்படின்னு. அதுலயுமே தகவல்களுமே தவறான தகவல்கள்லாம் இருந்தது. உதாரணத்துக்கு வந்து சிபிஐ சாத்தான்குளம் பிரச்சனையை சிபிஐ விசாரணைக்கு மாத்திரப்ப ஸ்டாலின் எதிர்ப்பு தெரிவித்தார் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்தப்ப அப்படின்னாரு. அதுவுமே முழுக்க தவறான தகவல், யாரோ தவறான தகவல் கொடுத்துருக்காங்க, அதை பேசியிருக்காங்க. அன்னைக்கு அவர் அதுக்கு எதிர்ப்பு எதுவுமே தெரிவிக்கல. அதுக்கப்புறமேல் வந்து முரண்பாடே என்னன்னா, சாரி வேண்டாம் நீதி வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறப்ப எல்லாத்துலயும் சாரி கேளுங்க அப்படின்னு சொன்னாரு. எப்படி வந்து அதாவது இது ஒரு கூட்டம், ஒரு அரசியல் நிகழ்வு, அது எப்படி இப்படி தொடர்ச்சியாக சொதப்பிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற கேள்விகள் இருக்குது.
இவருமே வந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடக்கிறப்ப முழக்கங்கள் எழுப்புறாங்க. இவர் கூட சேர்ந்து முழக்கங்கள் எழுப்பாம இவர் அப்படியே நிக்கிறார், ஒரு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி நிக்கிறாரு. ஒரு 3 நிமிஷத்துல பேசி கலைந்து போய் விடுகிறார். அப்படிங்கிறப்ப
ஆனா எவ்வளவு நேரம் பேசுறாருன்றது முக்கியமா, அது அவர் என்ன விஷயத்துக்காக வந்து நிக்கிறாரு அப்படின்றது முக்கியம்னு கேட்கறாங்க. அதுவும் இப்போ இருக்கிற தலைமுறை வந்து ரீல்ஸ் ஜென்ரேஷனா மாறிட்டாங்க. அவங்க வந்து 30 நிமிஷம் 40 நிமிஷம் பேசினாலும் யாருமே கேட்கறது இல்லை. அப்படி இருக்கும்போது சொல்ல வந்த விஷயத்த டு the பாயிண்டா அவர் சொல்லிட்டாருன்ற பார்வை வைக்கிறாங்க.
இல்ல அதுவும் சொல்லலையே, அதுதான் சொல்றேன். அது அவர் பேசுன இந்த 3 நிமிஷத்துலயே அதுலயுமே வந்து அவர் 2 விஷயங்கள் தப்பா சொல்லியிருக்காரு. 3 விஷயம் தான் அவர் பேசிருக்காரு. 24 லாக்அப் டெத் அப்படிங்கிற ஒரு விஷயத்த 24 கஸ்டோடியல் டெத்தை பத்தி பேசுறாரு. அடுத்து வந்து ஸ்டாலினை வந்து கேட்கிறப்ப நீங்க சாரி கேளுங்க அப்படிங்கிறாரு. சாரி வேண்டாம்னு எழுதி வச்சுட்டு சாரி கேளுங்கிறாரு. அதே மாதிரி வந்து தப்பான தகவல் சொல்றாரு. சிபிஐ விசாரணை சாத்தான்குளம் பிரச்சனை மாத்தணும், மாத்துறப்ப வந்து ஸ்டாலின் எதிர்ப்பு தெரிவித்தார் அப்படிங்கிறாரு. ஆக மொத்தம் என்னன்னா, நீங்க எவ்வளவு நிமிஷம் பேசுறீங்கிறத தாண்டி அதை எப்படி பேசுறீங்க, என்ன விஷயங்கள் பேசுறீங்க அப்படிங்கிறது. அதுவுமே தப்பு தப்பா பேசுறாருன்னா இன்னுமே ஒரு முழுமையா வந்து அவர் ஒண்ணு அவர் வந்து இன்னுமே அரசியலை தெரிந்துக்கல, இல்ல அவருக்கு ஃபீட் பண்றவங்க சரியா வந்து அவங்களே சரியானவங்களா இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தோன்றுது.
இப்போ அவருடைய போராட்டத்தில் அவர் சொன்னார் இல்லையா, 24 பேர் இதுவரை லாக்அப் டெத்தில் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்றாரு. இப்போ அதை வந்து யாருமே பேசலை இவ்வளோ நாளா. டாக்குமெண்ட்ல பார்க்கும்போது இல்லை, ஆன் ரெக்கார்ட்ல எங்கேயுமே அது இல்லைன்னு சொல்லப்பட்டாலும் சில நேரங்கள்ல அண்டர் ரிப்போர்ட்டிங்காக கூட இருக்கலாம். காவல்துறை அதை செய்து மறந்து வேற செய்தியா சொல்லியிருக்கலாம். இதை பத்தி ஏன் யாருமே பேசலைன்ற கேள்வியும் முன்வைக்கிறாங்க.
இல்ல இதுல 2 விஷயம் பார்க்கணும். ஒண்ணு என்னன்னா, 24 மரணங்கள் அப்படிங்கிறது எந்த டேட்டா அடிப்படையில சொல்றாங்க? இப்ப தமிழ்நாடு அரசு ஒரு புள்ளி விவரங்கள் வெளியிடுறாங்க,
ஆனா பாதிக்கப்பட்டவர்களே மேடை ஏத்திட்டாங்க இல்லையா?
அதுல எத்தனை பேர் 24 குடும்பங்களும் வந்திருந்தாங்களா அதுல எனக்கு தெரியல. இன்னொன்னு பார்த்தோம்னு சொன்னா வந்து இப்ப நாடாளுமன்றத்தில் தொல் திருமாவளவன் தொடர்பாக வந்து கேள்வி கேட்கிறப்ப மத்திய அமைச்சர் ஒரு புள்ளி விவரம் கொடுக்குறாரு. அதுல பாத்தீங்கன்னா வந்து அதிமுக ஆட்சி காலத்துல தான் அதிகமா இருக்கு. இதுல வந்து 7, 2, 3 அந்த மாதிரியான டேட்டா தான் இருக்குது. 24ங்கிறது ஆகல. அதுக்கப்புறம் கேட்டால் NGO ஒருத்தங்க வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. கண்டிப்பா மனித உரிமை அமைப்பு சார்ந்த NGOக்கள் கடந்த காலங்களில் புள்ளி விவரங்கள் வெளியிட்டிருக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னு சொன்னா, உடுமலைப்பேட்டை சங்கர் ஆணவ படுகொலை எப்ப எவிடன்ஸ் அமைப்பு தமிழ்நாட்டில் வந்து 3 ஆண்டுகள் 80 ஆணவ படுகொலைகள் நடந்ததா அப்போ புள்ளி விவரங்கள் அவங்க பேர் எல்லாமே டீட்டெயிலாம் எழுதியிருந்தாங்க. நான் அதெல்லாம் வச்சு விகடனில் இருந்தப்ப அந்த ஸ்டோரியெல்லாம் பண்ணியிருப்போம். இரட்டை டம்ளர் முறைகள் இருக்கக்கூடிய தீண்டாமை கிராமங்கள், இந்த மாதிரியான ஆணவ படுகொலைகள் நடக்கிறது. அப்போ வந்து காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்ததுன்னா ஓ பன்னீர்செல்வத்துடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. அவர் ஒரு ஆணவ படுகொலை கூட நடக்கல அப்படின்னு சொல்லி சட்டமன்றத்தில் தெரிவித்தார். அப்பதான் அந்த உடுமலைப்பேட்டை சங்கருடைய ஆணவ படுகொலை நடந்தது. அதனால வந்து ஒரு அரசு காட்டக்கூடிய டேட்டா மட்டும் தான் சரியான டேட்டாவா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. அரசு மறைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது. அப்போ ஒரு டேட்டா வருது. ஆனால் அந்த டேட்டாவுமே வந்து உங்களுக்கு வந்து லாக்அப் டெத்து மட்டுமல்ல, அது வந்து ஜுடிஷியல் கஸ்டடி டெத்து எல்லாத்தையும் சேர்த்து அவங்க சொல்றாங்க. சரி, ஓகே, 24. அப்ப என்ன இன்னொரு கேள்வி வருது அப்படின்னா, 24 லாக்அப் டெத்து நடந்திருக்கிறது 4 ஆண்டுகளாக அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு 6 கஸ்டோடியல் டெத் அப்படின்னு வச்சுக்கலாம் வந்து. அப்ப இதுக்கு முன்னால் ஒரு 23 கஸ்டோடியல் டெத் நடந்திருக்குன்னா, கட்சியை ஆரம்பித்து 1.5 வருடங்களா வந்து விஜய் வந்து இது வரைக்கும் அந்த 23 இதுல குறைந்தபட்சம் ஒரு 10 கஸ்டோடியல் டெத் இதுக்கு முன்னால இவர் கட்சி ஆரம்பிச்ச பிறகு நடக்குது. ஒரு 6 கஸ்டோடியல் டெத் நடந்திருக்குன்னு வச்சுக்கோமே. இதுக்கு முன்னால அவர் ஏன் பேசல? அப்ப அவருக்கு தெரியலையா, கவனத்துக்கு வரலையா? அப்ப இப்ப மட்டும் அவர் பேச வேண்டிய ஒரு அவசியம் என்ன இருக்குது அப்படிங்கிறது. இன்னொரு இதுல இந்த மனித உரிமை தொடர்பாக இது அரசியல்லாம் தாண்டி இது ஒரு மனித உரிமை மீறலா பார்த்து நான் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஒண்ணுல இப்போ ஒரு 2 வாரங்களுக்கு முன்னால சென்னையில ஒரு புகழ்பெற்ற கல்லூரியில தமிழ் வகுப்பு சேரக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு புதுமுக வகுப்பு இருந்தது. முதல்ல பிஏ தமிழ் படிக்கிறவங்களுக்கு சில துறை சார்ந்த நிபுணர்கள் போய் பேசுறதுன்னு நானும் போய் பேசுறேன். எனக்கு முன்னால இவர் இயக்குனர் தாசை ஞானவேல் பேசினார். அவர் அப்பதான் அந்த கஸ்டோடியல் டெத் நடக்குமே ஜெய்பீமையும் அதையும் ஒப்பிட்டு நிறைய கேள்விகள்லாம் மாணவர்கள் கேட்டாங்க. அதுக்கப்புறம் நான் பேசுறப்ப கேட்டேன், இவர் இந்த ஜெய்பீம் படம் பத்தி நீங்க இவ்வளவு கேள்வி கேட்டீங்க, அவர் ரெண்டாவது ஒரு படம் பண்ணியிருந்தாரு உங்களுக்கு தெரியுமாங்கிற அவங்க பெருசா அதை பத்தி பேசுறேன். வேட்டையனுங்கிற படம் வந்து ரஜினிகாந்தை வச்சு அவர் பண்ணியிருந்தாரு. அதுல என்கவுண்டர் எதிர்த்து அவர் அந்த படமே வந்து என்கவுண்டர் எதிர்ப்பு படம் தான். அப்ப கஸ்டோடியல் டெத்தை வந்து எதிர்த்து பேசக்கூடியவங்க ஏன் என்கவுண்டர் எதிர்ப்பதில்லை? இரண்டுமே மனித உரிமை மீறல், ஏன் வந்து என்கவுண்டர் எதிர்க்கல அப்படின்னு கேட்கிறப்ப அப்ப ஒரு பையன் எந்திரிச்சு வந்து, சார் இது லாக்அப் டெத்து கஸ்டோடியல் டெத் எல்லாம் வந்து சட்டத்தை மீறி நடக்கிறது, என்கவுண்டர் பண்ணலாம்னு சட்டத்திலே இருக்கு சார் அப்படிங்கிறா. எல்லா பசங்களும் கை தட்டாங்க. அது சரியான கருத்து வந்து, அதாவது நான் ஒரு விருந்தினரா போறேன் என்னையே மடக்கிட்டாங்கிற மாதிரி. அப்ப நான் கேட்டேன், என்கவுண்டர் பண்ணலாம்னு சட்டத்துல எந்த பிரிவுல பாருக்குன்னா அவனுக்கு ஒன்றும் தெரியல. அப்புறம் திருப்பி கேட்கறப்ப அவன் சொல்றான், இல்ல சார் நிறைய படத்துல பார்த்துருக்கோம் சார், வந்து நான் ஒரு படத்துல பார்த்தேன், கலெக்டர் ஊர்ல இல்ல, அதனால வந்து அந்த பெர்மிஷன் தரல, என்கவுண்டர் பண்ணல, அந்த லிஸ்ட்ல இல்ல அப்படிங்கிறான் வந்து. அப்ப இது வரைக்கும் தமிழ் சினிமா மட்டும் இல்ல, பெரும்பாலான தெலுங்கு சினிமால இருந்து பல சினிமாக்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம். அதாவது இப்ப அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாம் வந்து காத்திருப்பு இது டிரான்ஸ்பர் பண்ற பட்டியல் மாதிரி என்கவுண்டர் பண்றதுக்குன்னு சட்டப்பூர்வமா ஒரு லிஸ்ட் இருக்குது, அதை வச்சு ஒவ்வொரு ரவுடியா போட்டு தள்ளுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்துருவாக்கம் தான் சினிமாக்கள் மூலமா போய் சேர்ந்திருக்குது. அந்த படங்கள்ல விஜயனுடைய படங்களுக்கு மிக முக்கியமான ஒரு பங்கு இருக்கு. தெரியா இருக்கட்டும், துப்பாக்கியா இருக்கட்டும், பல படங்கள் வந்து சட்டத்தை மீறி வந்து இவர் குற்றவாளிகள் நினைக்கிறவங்களை வந்து கொலை செய்வது அப்படிங்கிறத வந்து ஆதரிச்சு படத்தை நினைச்சாங்க. இப்ப அவர் வரப்போற ஜனநாயகன் படத்துடைய அந்த ஃபர்ஸ்ட் லுக்கே பாத்தீங்கன்னா அவர் போலீஸ் உடை போட்டு ஒரு கையில கத்தி ஒரு கையில துப்பாக்கியோட தான் அவர் வர்றாரு. அப்ப நீங்க ஒரு கிட்டத்தட்ட இப்ப என்ன ஏன் இந்த கேள்வியை கேட்க வேண்டி இருக்குது அப்படின்னா, இப்ப விஜயை பத்தி சொல்றப்ப அவங்க கட்சிக்காரங்க என்ன சொல்றாங்கன்னா, 200 கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு வர்றாரு, ஒரு ஆண்டுக்கு 1000 கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுட்டு வர்றாரு, மக்களுக்காக வர்றாருன்னா, இப்ப 200 கோடி ரூபாய் சம்பளம் வந்து விஜய்க்கு வருதுன்னா கோடிக்கணக்கான மக்கள் அவரை பாக்குறதுனாலதான் வருது. அப்ப கோடிக்கணக்கான மக்களும் அவருடைய படம் போய் சென்றடைக்கிறதுனா அங்க நீங்க வந்து இந்த கஸ்டோடியல் டெத்துக்கு எதிராக, போலீசுடைய வன்முறைக்கு எதிராக நீங்க என்ன அந்த படத்தின் மூலம் வந்து மக்களிடம் கருத்துக்களை கொண்டு போய் சேர்த்திருக்கீங்க, அதை ஆதரிச்சு தான் இது வரைக்குமே நடிச்சிருக்கீங்க. இப்ப கடைசியா வரப்போற படமே கிட்டத்தட்ட அதை ஆதரிக்கிற மாதிரி தான் ஒரு படம் நடிக்கிறீங்க. அப்ப அந்த கஸ்டோடியல் டெத்தை வந்து நீங்க ஒரு அரசியலுக்காக ஒரு மேடைக்காக மட்டுமே எதிர்ப்பது அப்படிங்கிறது வந்து அது ஒரு இரட்டை வேடம் நாடகம் தானே சொல்ல முடியாதா?
சினிமா வேற, இது அரசியல் வேறங்கிற மாதிரி இருந்து இப்போ அவங்க தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, உதயநிதி அவர்களை ஒப்பிடுறாங்க. உதயநிதி அவர்கள் வந்து போதைக்கு எதிரான விழிப்புணர்வு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நீங்க துணை முதலமைச்சராக பேசுறாரு. அவர் திரையில நாயகனா நடிச்சப்ப மது அருந்தக்கூடிய காட்சிகள்லாம் நடிச்சிருக்காரு. அப்போ அவரை இந்த கேள்வியை கேட்டால் பொருத்தமா இருக்குமா அப்படிங்கிற மாதிரி வாதங்களை வைக்கிறாங்க.
இல்லை, இப்ப நம்ம ஒரு சினிமா நடிகர் வந்து அரசியலுக்கு வராதுக்கு முன்னால ஒரு சினிமா துறையில இருப்பது சார்ந்த பிரச்சனைகளை கூட நம்ம வந்து கேள்வி எழுப்ப தேவையில்லை. இப்ப உதயநிதியை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து முழு நேர அரசியல் ஈடுபட போறேன் அப்படிங்கிறப்ப மாமன்னன் தான் கடைசி படம்னு அறிவிச்சுட்டு அவர் அரசியலுக்கு வந்தார். அவருடைய கெரியர்ல கூட அவருடைய கெரியர் ஒரு 10 வருஷம் தான். இன்னும் சொல்லப்போனா விஜயோடு ஒப்பிடும் பொழுது அவர் பெரிய அளவுல வந்து ஒரு மக்கள் அபிமானம் பெற்ற ஒரு ரசிகர்கள் கூட்டமுடைய ஒரு நடிகர் அப்படின்னு சொல்ல முடியாது. உதயநிதியுமே அப்படி எங்கேயுமே கிளைம் பண்ணிக்கிட்டதில்ல. அதனால அவர் கூட குறைந்தபட்சம் நெஞ்சுக்கு நீதிங்கிற ஒரு படத்தையோ, மாமன்னன் மாதிரியான ஒரு படத்தையோ, அல்லது கார்பரேட்டுகளை கேள்வி கேட்கக்கூடிய கழகத்தலைவன் மாதிரியான ஒரு படத்திலேயோ அவர் நடிச்சிருக்கார். விஜய்கிட்ட அப்படி எதுவுமே இல்லையே. நீங்க 10 ஆண்டுகளாக சினிமா வந்து மாறி இருக்குது, பொலிட்டிக்கல் சினிமா ஏரா இப்ப உருவாகி இருக்குது. ரஜினி எடுத்துட்டீங்கன்னா அவர் வந்து ஒரு காலாங்கிற ஒரு படம் நடிச்சிருக்காரு, வேட்டையன் மாதிரியான அந்த படம் வந்து நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறது வேற. கமலை ஒப்பிட்டீங்கன்னா கமல் தொடக்கத்துல இருந்தே அந்த மாதிரியான பொலிட்டிக்கல் சினிமாஸ் நடிச்சிருக்காரு. அஜித்தை கூட எடுத்தீங்கன்னா நேர்கொண்ட பார்வைங்கிற ஒரு படத்தை வந்து அவர் நடிச்சிருக்காரு. விக்ரம் நடிச்சிருக்காரு, சூர்யா ஜெய்பீம்ல நடிச்சிருக்காரு. எல்லாருக்குமே ஏதோ ஒரு படம் நடிச்சிருக்காங்க. ஆனா இவர் கமர்ஷியல்ங்கிற ஃபார்முலாவில விட்டு அவர் வெளியில வரவே இல்லை விஜய். சரி, ஓகே, அவர் வந்து ஒரு என்டர்டைனர், ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் படமெல்லாம் பண்ண மாட்டார், பொலிட்டிக்கல் சினிமா பண்ண மாட்டாரு, அவர் அரசியல் மட்டுமே பார்க்கலாம்னு கூட வச்சுக்கோமே. வந்து இவர் கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகே பார்த்தோம்னா 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கக்கூடிய திரைத்துறையில எவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. குறிப்பா பார்த்தா இப்ப கமலை எடுத்துட்டீங்கன்னா வந்து கமல் வந்து வெறுமனே சினிமாவோட எக்ஸ்பெரிமெண்டல் சினிமாக்களை பண்ணுவது, சினிமாக்களுக்கு நிறைய தொழில்நுட்பத்தை வந்து அறிமுகப்படுத்துவது, அதை தாண்டி சினிமா தொடர்பான பிரச்சனைகளை தொடர்ச்சியாக கவனம் செலுத்துவார் கமலஹாசன். இப்ப பெப்சி தொழிலாளர் பிரச்சனை வருகிறது, பெப்சி தொழிலாளர்களுக்கும் படைப்பாளிகள் அப்படின்னு பாரதி ராஜாலாம் நினைக்கிறாங்க, அவங்களுக்கும் பிரச்சனைகள் வர்றப்ப இவர் இத்தனைக்கும் பாரதி ராஜா இவங்களோட தான் நெருக்கமானவர், அவங்க இவருடைய வளர்ச்சியில் அவங்களுக்கு பங்கு இருக்குது. ஆனா அதை எதிர்த்து அவர் தொழிலாளர் பக்கம் கமலஹாசன் நிற்கிறார். விஜய் அப்படி ஏதாவது ஒரு சினிமா துறை சார்ந்த ஒரு தொழிலாளர் பிரச்சனை வேற எந்த பிரச்சனையிலையோ ஏதாவது கருத்து தெரிவிச்சிருக்காரு? நான் சொல்றது கட்சி ஆரம்பித்த பிறகு. இப்ப வந்து சினிமா துறையில வந்து அந்த பிரச்சனைகள் ஓடி இருக்கு, தொழிலாளர் தொடர்பான பிரச்சனைகள் ஓடி இருக்குது. பெப்சி வந்து இன்னொரு அமைப்பு ஆரம்பிக்க போறோம்னு சொல்றாங்க. வந்து RK Selvamani பெப்சியுடைய தலைவர் அதை எதிர்த்து பேசுறார். விஜயனுடைய கருத்து என்ன? ஒரு கருத்துமே இல்லை. மீட்டு பிரச்சனை வந்திருக்கு, பெண்கள் வந்து பாலியல் ரீதியாக சுரண்டப்படுகிறாங்கள பிரச்சனை கேரளாவில இருந்து தமிழ்நாட்டில இருந்து இவ்வளவு தூரம் வந்து பிரச்சனை இருக்கிறது. விஜயனுடைய கருத்து என்ன? கட்சி ஆரம்பிச்ச பிறகு ஒண்ணும் இல்லை. போதைப் பொருள் நடைமாற்றம், ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்டிருக்கார், கிருஷ்ணா கைது செய்யப்பட்டிருக்கார். விஜய் வந்து ஒரு நடிகரா ஒரு அரசியல் தலைவரா என்ன கருத்து? அதெல்லாமே கூட விட்டுருவோம். விஜய் நடித்த படத்துல, லியோ படத்துல டான்சருக்கு சம்பளம் தரல, அது பெரிய பிரச்சனையா மாறுது. அவருடைய படத்துல அவருடைய டான்சருக்கு சம்பளம் தரல அப்படிங்கிற பிரச்சனையில கூட தலையிடாத ஒரு விஜய் அரசியல் ரீதியா மட்டும் வந்து இந்த பிரச்சனைகள்லாம் தீர்த்துருவாரு அப்படிங்கிறதுனா அவர் என்ன தேவதோ நான் டக்குன்னு வந்து எல்லாவற்றையுமே முடிப்பதற்கு
இப்போ நீங்கள் சொல்ற எல்லாமே வந்து அரசாங்கம் சார்ந்தப்பட்ட விஷயமாவும் பார்க்கணும் இல்லையா? இப்போ தொழிலாளர்கள் பிரச்சனைனா தொழிலாளர் நலத்துறை இருக்கு. அதுபோல் இப்போ ஒரு மீட்டு பாலியல் தொடர்பான பிரச்சனைனா அவங்க சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுப்பதற்கான என்ஃபோர்ஸ்மெண்ட் ஏஜென்சிஸ் இருக்கு. அதையெல்லாம் கையில வச்சிருக்கக்கூடிய ஆட்சியாளர்களை நம்ம கேள்வி கேட்கணுமா? இல்லை இப்போ இவர் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்காக இவர் தான் அதுக்கெல்லாம் பொறுப்பு, இதுல நீங்க கருத்து சொல்லலைன்னா எப்படின்னு நம்ம கேள்வி கேட்கறது நியாயமா இருக்கும்?
இல்லைங்க. இவர் கட்சி ஆரம்பிச்சதுனால அவர் எல்லாத்துக்கும் பொறுப்புன்னு சொல்லல. தொழிலாளர் பிரச்சனை வந்து சினிமா துறையில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளர் பிரச்சனை. நீங்க சினிமா துறையில் இருப்பவராக அந்த பிரச்சனைகளை முன்னெடுப்பதற்கு நீங்க என்ன மாதிரியான முன்னெடுப்புகளை நீங்க எடுத்துருக்கீங்க? கடைசியில தொழிலாளர் நலத்துறை கூப்பிட்டு பேசும் அல்லது வந்து இது செய்தி ஒளிபரப்புத்துறை அமைச்சர் பேசுவாருங்கிறது வேற. மீட்டு பிரச்சனை வந்து நீங்க அரசு தான் தீர்க்கணும்னு எப்படி சொல்ல முடியும்? நீங்க வந்து ஒரு உச்சபட்ச நடிகராக நீங்கள் என்ன பொறுப்பேற்றுக் கொள்கிறீர்கள்? சரி, லியோ படத்தோட பிரச்சனை அதுவும் நீங்க அரசு தான் தீர்க்குமா? வந்து லியோ படத்தோட டான்சருக்கு சம்பளம் கொடுக்குறங்கிற பிரச்சனை நீங்க தான் அந்த படத்தோட ஹீரோ, நீங்க தான் ஓன் பண்ண முடியும். நீங்க இப்ப விஜய்ங்கிறவர் ஒருத்தர் சினிமா இது அரசியலுக்கு வர்றாருன்னா அவர் இது வரைக்கும் ஏதாவது உப்பு சத்தியாகிரக போராட்டத்துல ஈடுபட்டு தான் அவர் அரசியலுக்கு வர்றாரா? சினிமா மூலமா ஒரு இமேஜ் இருக்கு, மக்கள் செல்வாக்கு இருக்கு, இது மூலமா வந்து நம்ம அரசியலுக்கு வந்தோம்னா நமக்கு வந்து இந்த செல்வாக்குங்கிறது அரசியல் செல்வாக்காக மாறும்னு நினைச்சுதான் வர்றாரு. சினிமா மூலமாகத்தானே இது எல்லாமே, அதுதானே அவருக்கான மூலதனம். அப்ப அவருடைய படத்துல வரக்கூடிய ஒரு பிரச்சனையை தீர்க்க முடியாதவர் இவங்க என்ன சொல்றாங்கன்னா ரெண்டு கட்சிகளும் மோசம், இவ்வளவு வருஷம் இருந்ததை இவர் வந்தோடனே சரி பண்ணிடுவார்னா உங்க படத்துல இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி பண்ண முடியலையே, நீங்க எப்படி வந்து நாட்டோட பிரச்சனையை சரி பண்ணுவீங்க?
ஆனால் அது கம்பேரிசன் சரியா இருக்குமா? தயாரிப்பாளர் சார்ந்து அவங்க தான் சம்பளம் கொடுக்கறது வாங்குறது. இப்போ விஜய் தயாரிப்பு நிறுவனம் அப்படின்னா கூட நம்ம அந்த கேள்வி கேட்கலாம். அவர் ஒரு நடிகர், அவருக்கு சம்பளம் கொடுக்குறாங்க, கரெக்டாக நடிக்கிறாரு, அவர் மீது குற்றச்சாட்டுகள் இருந்தால் அவரை கேட்கலாம். இது ஒரு நிறுவனம் சார்ந்த விஷயம் தானே, அதில் போய் விஜய் எப்படி இன்டர்ஃபியர் பண்ணுவாங்க?
கருத்து சொல்லலாம் தாங்க, கருத்து சொல்லலாம்ல. இப்ப கஸ்டோடியல் டெத்துங்கிறது அரசு தீர்க்கக்கூடிய பிரச்சனை, நீதிமன்றம் தீர்க்கக்கூடிய பிரச்சனை தானே. நீங்க ஏன் ஒரு கட்சி ஆரம்பிச்சோம் நீங்க கருத்து சொல்லணுங்கிற என்ன அவசியம் இருக்குது? நீதிமன்றத்தில் வழக்கப்பட்டு நிப்பாட்டிட்டு போயிடலாம், எதுக்காக ஆர்ப்பாட்டம் நடத்தணும்? உங்களுடைய பிரச்சனைக்கு வந்து உங்களுடைய நீங்கள் நடிக்கக்கூடிய ஒரு திரைப்படம் சார்ந்த ஒரு பிரச்சனைக்கு உங்களுடைய ஒப்பீனியன், what is ஒரு ஒப்பீனியன் இல்லையே, ஒண்ணுமே இல்லையே, அதை பத்தி பேசவே இல்லையே நீங்க. அப்ப எப்படி நீங்க உங்களுக்கு என்ன பொது பிரச்சனை உங்களுக்கு என்ன ஆர்வம் இருக்குங்க, ஏன் நாங்க எப்படி எந்த முடிவுக்கு வர முடியும்?
இந்த போராட்டம் நடத்துவதற்கே வந்து காவல்துறை நிறைய நெருக்கடிகள் கொடுத்ததாகவும் அவங்க தரப்புல இருந்து பேட்டிகள்லாம் கொடுத்துருக்காங்க. அதாவது போராட்டம் நடத்தக்கூடிய இடத்துல இருந்து ரொம்ப தூரம் தள்ளி பார்க்கிங் ஸ்பேஸ் அலாட் பண்ணாங்க. வெளி மாவட்டங்களிலிருந்து இங்கே சென்னைக்கு போராட்டத்துக்கு வரவங்களெல்லாம் டிவிகே கொடி கட்டியிருக்காங்கிறதுனாலேயே அவங்க வாகனங்களை தடுத்து நிறுத்தினாங்க. சில இடங்களில் தனியார் மண்டபங்களை அடைச்சி வச்சுட்டாங்கன்னு அந்த பொதுச் செயலாளர் உட்பட பல நிர்வாகிகள் சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்க என்ன காரணம் சொல்றாங்கன்னா, விஜயை பார்த்து ஆளுங்கட்சி பயப்படுது, அவர் பெரிய போராட்டம் பண்ணிட்டாருன்னா மக்களுடைய ஆதரவு இருக்குன்றது தெரிஞ்சிடும், அந்த பயத்தினால இதெல்லாம் பண்றாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
இல்ல, அப்படியான கட்டுப்பாடுகள் இருந்ததுன்னா நம்ம வந்து கண்டிக்கப்பட வேண்டியதுதான், அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. அப்படி கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டால் அதை தாண்டி தான் ஒரு இயக்கம் வளரணும். நீங்க வந்து விஜயனுடைய இயக்கத்துக்கு மட்டும் இல்ல, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இயக்கங்களுமே இந்த மாதிரியான தடைகளை சந்தித்து தான் வந்திருக்கிறது. நீங்க திமுகங்கிற ஒரு இயக்கத்தை எடுத்தீங்கன்னா அப்ப காங்கிரஸ் கட்சி தான் இங்க வந்து ஆண்டுகிட்டு இருந்த கட்சி. திமுகவுக்கு பல நெருக்கடிகள் இருக்குது, பல முறை சிறையில போய் இருக்கிறாங்க. அண்ணா எழுதிய புத்தகங்கள் தடை செய்யப்பட்டிருக்கிறது, நாடகங்கள் தடை செய்யப்பட்டிருக்கிறது, திரைப்படங்கள் தணிக்கைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்றன. இதெல்லாம் தாண்டி தானே ஒரு இயக்கங்கிறது வர முடியும். கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு இல்லாத சோதனையா எல்லாருமே அந்த தடைகளை தாண்டி, இன்னும் சொல்ல போனா அப்படியான தடைகள் போடுகிற பொழுதுதான் ஒரு இயக்கம் வந்து எழுச்சியாக வளரும். அப்படி தடைகள் இருந்ததுன்னா அதை வந்து எதிர்த்து போராடட்டும், அது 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 வந்து ரொம்ப ஃபோர்ஸா அவங்க பண்ணட்டும், அதுல நமக்கு எந்த விதமான இதுவுமே இல்லை. இன்னொரு விஷயத்தை நம்ம இதுல சேர்த்து பார்க்கணும். விஜய் வந்து இப்ப இதுக்கு மதுரைக்கு போறப்ப அல்லது கோவைக்கு போறப்ப அவங்களுடைய தொண்டர்கள் நடந்து கொள்ளக்கூடிய முறை, பொது இடங்களில் நடந்து கொள்ளக்கூடிய முறை, பேரிகாடை போட்டு உடைக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு சேதாரங்கள் ஆவதுல இருந்து நேற்று கூட சில விஷயங்கள் நடந்திருக்கிறது. அப்ப அதை வந்து அதை ரெகுலரைஸ் பண்ண வேண்டிய ஒரு பொறுப்புங்கிறது ஒரு கட்சியினுடைய தலைவராக விஜய்க்கு இருக்கிறது. அறிக்கையெல்லாம் ஒரு எல்லாமே பண்றாலுமே கூட
இல்லை, இப்போ சென்னை மாநகராட்சிக்கும் ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க, அந்த பேரிகேடெல்லாம் நாங்கள் சரி பண்ணி கொடுத்துட்றோம் அப்படின்னு டிவிகே தரப்புலேருந்து ஒரு கடிதம் எழுதியிருக்கிறதா செய்தி வந்து.
அது வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அப்ப முதல்ல என்னன்னா அவங்க அவங்க கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்கள் இன்னும் அந்த ரசிகர் மனோபாவத்தில இருந்து இன்னும் முழுமையாக அவர்கள் வந்து ஒரு கட்சி தொண்டர்களாக வரவில்லை. அவர்களுடைய திரைப்படம் லியோ தான் நினைக்கிறேன், அந்த படத்துடைய ட்ரெய்லர் ரோகிணி தேட்டர்ல திரையிடப்பட்டு அவங்க சீட்லாம் கிழிச்செல்லாம் பெரிய அளவுல ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணாங்க. அது என்னன்னா ஒரு மாப் மென்டாலிட்டி தான், ஒரு கும்பல் மனநிலை தான். ஒரு கும்பலா ஒன்னா சேர்றப்ப அது ஒரு வன்முறையாக மாறுவதற்கான எல்லா வாய்ப்புகளுமே இருக்கிறது. சினிமால இருந்து மதத்துல இருந்து எல்லாவற்றிலுமே இருக்கிறது. ஆனால் ஒரு அரசியல் என்பது அப்படியான ஒரு மாப் மென்டாலிட்டியாக செயல்பட முடியாது. அப்ப வந்து நீங்க வந்து அதை மடைமாற்ற வேண்டும். அதை மடைமாற்றணும்னு என்ன பண்ணா நீங்க பொலிட்டிகலைஸ் பண்ணக்கூடிய தொண்டர்களை தொடர்ச்சியாக அரசியல் மயப்படுத்த. நீங்க கொள்கை தலைவர் அம்பேத்கர், பெரியார், காமராஜர் அப்படிலாம் சொல்றீங்கன்னா நீங்க அதை வந்து கருத்து ரீதியிலான பயிற்சி வகுப்புகள் நடத்துவது. அம்பேத்கர் என்ன சொல்லியிருக்காரு, பெரியார் என்ன சொல்லியிருக்காரு. அம்பேத்கர் வந்து எந்த இடத்துலயுமே அவர் வந்து வன்முறையை வந்து ஆதரிச்சதே கிடையாது. பெரியார் அவ்வளவு போராட்டங்களை நடத்தியிருக்கிறார். ஆனால் வந்து எந்த போராட்டமே வன்முறையில போய் முடிஞ்சதே கிடையாது. போலீஸ்காரங்க அடிச்சா கூட வாங்கிக்கோங்க, பட் நம்ம போராட்டங்கள் நடத்துங்க அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காரு. அப்ப நீங்க வந்து உங்களுடைய தொண்டர்களை நீங்க அரசியல் மயப்படுத்துங்க.
இன்னைக்கு முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவங்க ஆதரவாளர்களோடு ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தியிருக்கிறார். மதுரையில் மாநாடு நடத்த போறதாகவும் அறிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் செய்தியாளர் சந்திப்புல பேசும்போது விஜய்க்கு என்னுடைய தார்மீக ஆதரவு இருக்கிறது, அவருடைய செயல்பாடுகள்லாம் பார்க்குறேன், இதுவரையும் நல்லா தான் பண்ணியிருக்காரு, எதிர்காலத்தில் என்னுடைய தார்மீக ஆதரவு இருக்கும் அப்படின்னு பேசியிருக்காரு. இதை ஒரு அரசியல் நகர்வா பார்க்கலாமா?
இல்லை, இதுல நான் எப்படி பாக்குறேன்னா, இப்ப ஓ பன்னீர்செல்வம் எடப்பாடி பழனிசாமியிலிருந்து கட்சியை விட்டு வெளியேற்றப்பட்டதற்கு பிறகு தொடர்ச்சியாக பாஜக ஆதரவாளராகத்தான் அவர் செயல்பட்டு வருகிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். எடப்பாடியாவது பாஜக எதிராக வக்பு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராகலாம் வாக்களிச்சாங்க. இவர் அப்படியான எந்த குரலையுமே ஓபிஎஸ் எதிரொலிக்கவே இல்லை. அப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இந்த கூட்டணி அதிமுக பாஜக கூட்டணியில ஓபிஎஸ் இடம் என்ன அப்படிங்கிற கேள்வி சிக்கல் இருக்குது. இப்ப பாஜக கூட்டணியில எடப்பாடி பழனிசாமி இருக்கிற போது ஓபிஎஸ்க்கும் டிடிவி தினகரனுக்கும் சீட்டுகள் ஒதுக்குவாரா, அல்லது பாஜகவுக்கு மொத்தமா இவ்வளவு சீட்டுகள் கொடுத்துட்டு நீங்க பிரிச்சுக்கோங்க, 50 சீட்டு நீங்க 20 சீட்டு எடுத்துங்க, மற்றவங்களுக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஒதுக்கிடுவாங்களா? அப்படி ஒதுக்கினாலும் வந்து ஓபிஎஸ் டிடிவி தினகரனுக்கு எடப்பாடி பிரச்சாரத்துக்கு போவாரா? அதிமுகவினரை ஆதரித்து பன்னீர்செல்வமும் டிடிவி தினகரனும் வருவாங்களா? இப்படி நிறைய சிக்கல்கள், நிறைய குழப்பங்கள் இருக்குது. இதை சார்ட் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க இவருங்க தொடர்ச்சியா வந்து சொல்லக்கூடியது என்னன்னா, அதிமுகவை கைப்பற்றுவோம், அதிமுக எங்களுடைய இது, எங்களை சேர்க்கணும் அப்படிங்கிறத தொடர்ச்சியா கிளைம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படி ஒரு நிலைப்பாடு ஓபிஎஸ் வந்து இருக்கிற வரைக்கும் கண்டிப்பா எடப்பாடி பழனிசாமினால அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அப்படி ஒரு கூட்டணியை வைக்க முடியாது. அதனால இப்ப அமமுக எப்படி டிடிவி தினகரன் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரோ அது மாதிரி நீங்க ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருங்க, கட்சி ஆரம்பிச்ச பிறகு நம்ம எல்லாம் ஒரு கூட்டணியாக இருப்போம், அதுக்கப்புறம் சீட் ஷேரிங்கை பத்தி பேசலாம் அப்படின்னு பாஜகவே சொல்லி கூட இவர் ஆரம்பித்திருக்கலாம். அல்லது இப்ப நீங்க தேர்தல் ஆணையம் பாத்தீங்கன்னா, தேர்தல் ஆணையம் வந்து எடப்பாடி பழனிசாமி மீதான வழக்குகளை தொடர்ச்சியாக 6 புகார்களை விசாரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஹைகோர்ட் கேட்கறாங்க, ஏங்க இவ்வளவு நாள் இழுத்துக்கிட்டே இருக்கீங்க, எடப்பாடியே வழக்கு போட்டிருக்காங்க, தேர்தல் வரப்போது சீக்கிரம் முடிக்க சொல்லுங்க அப்படிங்கிறப்ப உச்சநீதிமன்றம் கேட்கறது ஏன் தேர்தல் ஆணையம் இவ்வளவு தூரம் இழுத்தடிக்குதுங்கிறப்ப தேர்தல் ஆணையம் சொல்லுது, எங்களையே நீங்க கண்ட்ரோல் பண்றீங்க, உச்சநீதிமன்றத்துக்கு இணையான அதிகாரம் எங்களுக்கு இருக்குது, நாங்க வந்து 6 அமர தான் விசாரிப்போங்கிறாங்க. எனக்கு என்ன தோணுதுன்னா, தேர்தல் வரைக்குமே பாஜக கூட்டணியில இருந்து எடப்பாடி வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இது ஒரு நெருக்கடியா வச்சிருக்காங்களோ, ரெட்டலை சின்னத்தை முடக்கினாலும் முடக்குவோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ப்ரெஷர் கொடுப்பதற்காக இதை வைத்திருக்கிறார்களாங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது.
ஒண்ணு பாஜகவே சொல்லி ஓபிஎஸ் ஒரு கட்சியை ஆரம்பிக்க வைத்து அதுக்கப்புறம் இது அதிமுகவுக்கு உங்களுக்கு சம்மந்தம் இல்லை, தனி கட்சி தான் சொல்லி கூட்டணியில சீட்டு ஒதுக்க வைக்கலாம். அல்லது ஓபிஎஸ் இவ்வளவு இனிமேல் வந்து பாஜகவை நம்பி நமக்கு வந்து எந்த பலனும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு விஜயனுடைய தலைமையில தவெகவுக்கு போறதுக்கும் போனாலும் போகலாம். ஏன்னா இப்ப ஓபிஎஸ்க்கு வந்து துணை முதல்வராக இருப்பதுங்கிறது புதிது அல்ல. அவர் கிட்டத்தட்ட 2-3 முறை துணை முதல்வராக இருந்துட்டாங்களா, விஜய் முதல்வர் ஓபிஎஸ் துணை முதல்வர் அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட் அடிப்படையில கூட அவர் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
அது ஒரு நேச்சுரலான கூட்டணியா இருக்கும்னு பாக்குறீங்களா? விஜய் வந்து ஊழலுக்கு எதிராக அரசியலுக்கு வரேன்னு சொல்றாரு. ஊழல் குற்றச்சாட்டுன்னு வரும்போது திரு ஓபிஎஸ் அவர்கள் மேலேயும் கூட குற்றச்சாட்டுகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவர் அதுக்கு தயாரா இருப்பாரா? ஓபிஎஸ் ஒருவேளை வந்து இது ஒரு பார்கெனிங்காக விஜய் பக்கம் போயிருவேன்னு என்டிஏக்கு ஒரு மெசேஜ் சொல்றாருன்னு எடுத்துக்கலாம்.
இங்க முதல்ல விஜயனோட கட்சியினுடைய தன்மை என்ன? ஊழல் எதிர்ப்பு நீங்க சொல்றீங்க, அப்படின்னா அவர் அதிமுக கடுமையாக விமர்சித்திருக்கணுமே. இந்தியாவிலேயே வந்து முதன் முதலாக சொத்து குவிப்பு வழக்குல சிறைக்கு போன கட்சியினுடைய பொதுச் செயலாளர்ங்கிறது அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா தான் போறாங்க. ஆனா நீங்க திமுக விமர்சிக்கிற அளவுக்கு அதிமுக விமர்சிக்கவே இல்லை. அவர் கடைசி செயற்குழு வரைக்குமே பரந்தூர் விமான நிலைய பிரச்சனை எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் ஆரம்பிச்சது, கீழடி அகழாய்வு பிரச்சனை எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்தில் ஆரம்பிச்சது. இப்ப அதிமுக விமர்சிப்பதற்கு அவ்வளவு ஹோப் இருக்குது. ஆனால் வந்து அதை வந்து அவர் விமர்சிக்கவே இல்லை. ஊழல் எதிர்ப்பு அப்படின்னா முதல்ல நீங்க திமுக விமர்சிப்பது போல அதிமுகவையும் சமதூரத்துல வைத்து தான் விமர்சிக்கிறோம். அப்படி எங்கேயுமே அவர் விமர்சிக்கல. இன்னும் சொல்லப்போனா அவர் அதிமுகவோட கூட்டணிக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கார் என்கிற தகவல் தொடர்ச்சியாகி வந்துகிட்டு இருக்கிறது. அது அப்பப்போ மறுத்தாலுமே கூட ரொம்ப அழுத்தமா அவங்க மறுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி.
இல்லை, அவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு அறிவிச்சிட்டாங்க இல்லையா? விஜயை ஏற்றுக்கிட்டு அதிமுக வருமா? அப்படி அதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா பாக்குறீங்களா?
இல்ல, அதுக்கான வாய்ப்புகள் இனிமேல் இருப்பதற்கான சாத்தியங்கள் குறைவுதான். பட் ஓபிஎஸ்க்கு அந்த பிரச்சனை இல்லையே. இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த பிரச்சனை இருக்கும், ஓபிஎஸ்க்கு அது அதனால அவர் துணை முதல்வராக இருப்பது அவருக்கு புதிது இல்லை அப்படிங்கிறனால வரலாம். ஆனா இப்ப நீங்க கேட்ட அந்த தார்மீக ரீதியான கேள்வி இருக்கு இல்லையா? இப்ப ஓபிஎஸ் துணை முதல்வர்னா அப்ப ஊழல் எதிர்ப்புங்கிறது என்னாச்சு அப்படிங்கிற கேள்வி. இன்னொன்னு கொள்கை எதிரி பாஜக அப்படின்னா இவ்வளவு நாள் வந்து பாஜக வந்து எந்த விமர்சனமும் இல்லாம ஆதரித்து கொண்டு வந்தா ஓ பன்னீர்செல்வத்தை எப்படி நீங்க சேர்க்குவீங்கன்னு. ஆனா இந்த கேள்வியெல்லாம் வந்து விஜய்கிட்ட நம்ம புதுசா கேட்க வேண்டியதுல அவங்க கூட அவர் கூட நேத்து வரைக்கும் ஆர்ப்பாட்டத்தை சிடி நிர்மல்குமார் எடுத்துக்கோங்க. அவர் பாஜக இருந்தவர், அதிமுக இருந்தவர், வேங்கைவயல் பிரச்சனை பத்தி பேசுறாங்க. வேங்கைவயல் பிரச்சனைல இப்ப யாரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் தான் மடத்தை வந்து கலந்தார்கள் என்று வீடியோ ஆதாரத்தை வந்து முத முதல்ல வெளியிட்டது சிடி நிர்மல்குமார் தான். சிடி நிர்மல்குமாருக்கும் அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் காமராஜருக்கும் வேலுநாச்சியாருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? ஏதாவது கொள்கை ரீதியாக அதை சிடி நிர்மல்குமாருடைய ஏதாவது ஒரு பதிவுகள் நம்ம பார்த்திருக்கோமா? அப்ப அதெல்லாம் சேர்த்துக்கல எந்த விதமான வெட்கம் கூச்சம் தயக்கம் எதுவுமே விஜய்க்கு இல்லை. அப்படிங்கிறப்ப விஜய்ங்கிறது ஒரு சாதாரண ஒரு பேர், சும்மா ஒரு கொள்கை ஊழல் எதிர்ப்பு பெரியார் அம்பேத்கர்லாம் சொன்னாலுமே கூட அவரை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது எதையாவது ஒன்றை செய்து நம்ம ஒரு முதலமைச்சர் ஆக முடியாதாங்கிற ஒரு சராசரி கனவில் இருக்கக்கூடிய ஒரு சராசரி அரசியல்வாதியாக தான் இது வரைக்கும் நான் விஜய் வெளிப்பட்டிருக்கார். அதனால அவர் யார் கூட எந்த கூட்டணி சேர்ந்தாலும் அதுல எந்த விதமான ஆச்சரியமும் இல்லை.
நன்றி சார்.
நன்றி.